கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மதுரையை சார்ந்த பிரமீளா என்கிற அன்பு சகோதரிக்காக, அவங்க குடும்பத்திற்காக, விசேஷமாக உங்களுடைய பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்க போகிறோம். கார்னியா என்கிற அன்பு மகள் இருபத்தி ஏழு வயதாகிறது. திருமணம் தடைபடுகிறது. அந்த திருமணத்தை கர்த்தர் நடத்தி கொடுக்கணும். இளைய மகளுக்கு நல்ல வேலையை கர்த்தர் கொடுக்கணும். பிரமிளா சகோதரிக்கும் நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்து இந்த குடும்பத்தை உயர்த்தி, குடும்பத்தை ஆசீர்வதித்து, குடும்பத்தை மேன்மைப்படுத்தும்படி என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அன்பு சகோதரி பிரமீளாவிற்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். மகள் காருண்யாவிற்காக ஜெபிக்கிறேன். திருமண காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. தடைகள் மாறட்டும். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்கிறதை போல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை என்பதை அறிந்திருக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எல்லா காரியத்தையும் கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பார். எனக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய கேள்வி, எனக்குன்னு சொல்லி யார் இருக்கிறாங்க? சொந்தமாக, பந்தமாக, உற்றாரா, உறவினர்களா, கூட பிறந்தவங்களா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளை யார் இருந்தாலும் வரமாட்டாங்க. நிறைய பேருக்கு யாருமே இல்லை, அது ஒரு கவலை. இன்னொருத்தருக்கு எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் வேதனையாக வேதனைப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, எல்லாரும் எங்களை ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற கவலை. ஒரு பக்கம் யாருமே இல்லைங்கிற கவலை, இன்னொரு பக்கம் எல்லாரும் இருந்தும் எல்லாரும் எங்களை காயப்படுத்துகிறாங்க.
ஆனால் யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். அன்று சொன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு, தாவீதுக்கு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பா. தாவீது தைரியத்தோடு சொல்கிறான். எத்தனை பேர் இந்த வார்த்தையை அறிக்கை செய்ய முடியும்? எத்தனை பேர் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் எனக்காக செய்கிறார்? இந்த வார்த்தை வல்லமை நிறைந்த கிருபை நிறைந்த வார்த்தை எப்போ செயல்படுனா, எப்போ உங்களுக்குள்ள விசுவாசம் வருதோ அப்பந்தான் செயல்படும். ஒரு நாள் ஒரு தகப்பனார் இயேசுவிடத்தில் கேட்கிறாரு, ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் என் மேல் மனம் இறங்கி எனக்கு உதவி செய்யும். மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனத்தில் அதுக்கு இயேசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவங்க எல்லாம் கூடும். இன்னைக்கு நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோன்னா, ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் பெரிய காரியத்தை செய்வார், அவர் பெரிய காரியம் செய்வார், உனக்காக எதை வேணாலும் செய்வார், என்ன காரியம்னாலும் செய்வார் உனக்காக. ஆனால் அதை நீங்கள் விசுவாசிக்கணுமே, நீங்கள் விசுவாசிக்கணுமே. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யாத்திராகம பதினாலு பதினாலு, கர்த்தர் உங்களுக்காக போராடுவார், கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார், கர்த்தர் உங்களுக்காக அதிசயமான காரியத்தை செய்வார். பல காரியங்களை கர்த்தர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் விசுவாசமும் நம்பிக்கை. அந்த விசுவாசமும் நம்பிக்கை மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கர்த்தர் எல்லா காரியத்தையும் செய்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஒரிசா ஜெய்ப்பூர்லேருந்து நாங்கள் கிளம்பி வரோம். அது ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. அந்த ட்ரெயினில் பாத்ரூமுக்கு போயிட்டு நான் வெளியே வரேன். ஒரு ஹைட்டு வெயிட்டான ஒரு மனிதன் என் காலரை பிடிச்சிக்கிட்டான். உள்ள பர்ஸை வச்சுருந்தேன், அதை தா. உள்ள பர்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் ஒடியால் பேசுகிறான். அவன் பேசுகிற எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு பதில் சொல்ல தெரியலை. கீழே அப்படியே தள்ளி விட்டானா எலும்பு கூட பறக்க முடியாது, அவ்வளவு பெரிய பள்ளத்தாக்கு. எப்படி பலன் வந்துச்சுன்னே தெரியாது. நேராக அவன் கையை தட்டிட்டு சீட்டில் போய் உட்காந்துட்டேன்.
அன்பு டீச்சர் பெத்தாமெட்சி டீச்சர் சுவி, என்ன என்ன ஜெயசீலன் பயந்துட்டாங்க. எங்களை சுற்றிலும் ஜனங்கள் வந்துட்டாங்க. அத்தனை பேரும் கொள்ளைக்காரங்க, ஒருத்தங்க கூட நல்லவங்க கிடையாது. எல்லாரும் ரவுடி, கொள்ளைக்காரங்க, கொலைக்காரங்க. அவங்க கையில் இருக்கிறோம். அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வேறு யாரும் கிடையாது, நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். அப்போந்தான் ஆண்டவர் எனக்கு ஒரு வசனம் சொன்னார், உன் பக்கத்தில் ஆயிரமும் உன் வலதுபுறத்தில் பதினாறாயிரமும் விழுந்தால் அது உன் அணுகாது, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு. இந்த வசனம் வந்த உடனே எனக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சு. சத்தமாக சொன்ன, next station Koraput, we are go to police station. அந்த போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் என்கிற வார்த்தையை நான் சத்தமாக பயன்படுத்தின உடனே அவங்க பயந்துட்டாங்க. அடுத்தது கோராப்புட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துச்சு. நான் இறங்கினேன். ரயில்வே ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லேயும் ஒரு ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். உள்ளே போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு, பேப்பர் எனக்கு ஹிந்தியும் தெரியாது, ஒடிசாவும் தெரியாது, ஆனால் பேப்பரை மட்டும் பார்த்துட்டு படம்லாம் பார்த்துட்டு அப்படி நேராக வந்து உட்காந்து. அதுக்கப்புறம் ஒருத்தர் வரல. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, மனுஷங்க சொல்லுவாங்க இதை செய்திடும் அதை செய்திடும். ஆனால் ஒரு பிரச்சனைனா அவங்க ஓடி போயிடுவாங்க, அவங்களால வர முடியாது. ஆனால் உங்களுக்காக எனக்காக தேவன் வழக்காடுவார், தேவன் போராடுவார், தேவன் பெரிய காரியத்தை செய்வார், அதிசயமான காரியத்தை செய்வார். நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உன் புத்தி கெட்டாததுமான காரியத்தை அவனுக்கு செய்வேன். எரேமியா முப்பத்தி மூணு மூணு. இன்னைக்கு ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க, பெரிய காரியம் நடக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.